DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa. இந்த முருகப்பெருமான் சம்பந்தமான நிகழ்வுகளை இந்த நிகழ்ச்சியில் பார்க்கிற போது எப்படியெல்லாம் முருகப்பெருமான் பல்வேறு திருத்தலங்களில் அருட்காட்சி தருகிறான், எப்படியெல்லாம் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறான், எப்படியெல்லாம் தன்னை தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறான் அப்படிங்கிற அந்த கதைகளை, அந்த நிகழ்வுகளை கேட்கிற போது நம்மையும் அறியாமல் அந்த ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளை பணிய வேண்டும் அப்படின்னு நமக்கெல்லாம் தோன்றுகிறது. முருகப்பெருமான் அருள்கின்ற ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தா அத்தனை சுலபமாக இத்தனை கோவில் இருக்கு நம்மால் சொல்ல முடியாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் நம்மெல்லாம் தரிசித்த கோவில் அப்படிங்கிறது வெகு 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 சொற்பம். ஆனால் முருகப்பெருமான் அருள்கின்ற ஆலயங்கள்னு நம்ம எண்ண ஆரம்பித்தோம், அதெல்லாம் கணக்கிட ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஆலயங்கள் பரவி காணப்படுகின்றன. முருகப்பெருமான் அருள்கின்ற பல்வேறு ஆலயங்கள் பெரும்பாலும் மலைகளுக்கு மேலே காணப்படுகின்றன. கொங்கு தேசத்தில் மலைகள் அதிகம். அந்த மலைகளுக்கு மேலே முருகப்பெருமான் அருள்கின்றான். இந்த மலைகளில் ஐவர் மலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மலை. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் குழந்தை வேலப்பர் என்கிற பெயரிலே இந்த ஐவர் மலையில் அருள் புரிகிறார். இந்த ஐவர் மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா பழனியிலிருந்து சுமார் ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில். பழனியிலிருந்து கொழுமம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் கொழுமம், அந்த கொழுமம்ங்கிற ஊருக்கு போகிற வழியில் ஒரு பாப்பாக்குடிங்கிற ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவு உள்ளுக்குள்ளே போகணும். இந்த இடத்த பேர் ஐவர் மலை அப்படின்னு பேர். ஐவர் மலை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் என்ன நினைவுக்கு வரும்னா பஞ்சபாண்டவர்கள் ஐவர் நமக்கு நினைவுக்கு வருவார்கள் இல்லையா? தர்மபுத்திரன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமன், ஐவர் நினைவுக்கு வருவார்கள். வனவாச காலத்தில், அதாவது துவாபர யுகத்தில், மகாபாரத காலத்தில் இவர்கள் பல்வேறு இடங்களில் மலைகளில் மறைந்து காணப்பட்டார்கள். அப்படி மறைந்து வாழ்கிற போது பஞ்சபாண்டவர்கள் ஒரு காலத்தில் துவாபர யுகத்தில் இந்த மலையிலும் வாழ்ந்த காரணத்தினால இந்த மலைக்கு பேர் ஐவர் மலை அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. அப்படி இந்த அஞ்சு பேர் இருக்கிற போது திரௌபதியும் இவர்களுடன் காணப்பட்டிருக்கிறாள். இங்கே மலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு பேரே துரியோதனன் மலைன்னு பேர் இருக்கு. எந்த அளவுக்கு இந்த நிகழ்வுகளை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கும் சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுபோல் நாராயணசுவாமி அப்படிங்கிற ஒரு பெரிய மகான் ஒரு காலத்தில் இந்த மலைக்கு வந்திருந்து இந்த மலையை பற்றி கேள்விப்பட்டு இங்கே தங்கியிருக்கார், தவம் இருக்கார். அப்போ பஞ்சபாண்டவர்கள் திரௌபதி இந்த இடத்துல இருந்ததை தனது ஞான திருஷ்டியின் மூலமாக அறிந்து கொண்டு இந்த மலையில் திரௌபதிக்கு ஒரு கோவிலை கட்டுகிறார். ஐவர் மலை சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஐந்து ஆலயங்கள் காணப்படுகின்றன. ஐந்து ஆலயங்கள் இருக்கு. மலைக்கு மேலே ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோவில் இந்த இடத்துல இருக்கு. திரௌபதிக்குன்னு ஒரு கோவில், இடும்பனுக்குன்னு ஒரு கோவில், வள்ளலார் ஜோதி மண்டபம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, குழந்தை வேலப்பர் கோவில் இருக்கு, மலைக்கு மேலே உச்சி பிள்ளையார் கோவில்னு இருக்கு. ஐவர் மலையில் ஐந்து வழிபாட்டு தலங்கள் காணப்படுகின்றன. இதில் பிரதானமான வழிபாட்டு தலம் அப்படின்னா குழந்தை வேலப்பர். இந்த ஐவர் மலைக்கு இன்னொரு காரணம் சொல்கிறார்கள். ஐயிரி மலை, ஐயிரை மலை அப்படின்னு ஒரு காலத்தில் வழங்கப்பட்டதாக சொல்கிறார்கள். ஐயிரி அப்படிங்கிற பேரு அம்பாளை துதிக்கக்கூடிய திருநாமங்களுள் ஒரு பெயர் ஐயிரி அப்படிங்கிறது. ஐயிரினா அம்மனை குறிக்கக்கூடிய பெயர். இந்த மலையில ஐயிரை மலை அப்படிங்கிற பேர் பின்னாட்களில் வந்தது. ஐயிரிங்கிறது ஐயரை அப்படிங்கிற பேர் வந்தது. அந்த காலத்தில் அருளி வந்த அம்மன் தான் பிற்காலத்தில் திரௌபதியாக மாறினாள் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. அடுத்து மூன்றாவதாக, அந்த காலத்தில் புலவர் ஐயூர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காராம். இந்த மலையில வசிச்சாராம். ஐயூர் மலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது ஐவர் மலை அப்படின்னு வந்ததாக சொல்கிறார்கள். இப்படி பல காரணங்கள் இந்த ஐவர் மலைக்கு. இந்த ஐவர் மலையில தான் இந்த குழந்தை வேலப்பர் அப்படிங்கிற பேர்ல முருகப்பெருமான் அருளுகிறார். இப்போ எந்த ஒரு கோவிலில் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினாலுமே அந்த முருகப்பெருமானுடைய தோற்றமானது எளிதில் நம்ம மனசில் பதிஞ்சிடும். பெரும்பாலும் எப்படி இருப்பார்? தண்டாயுதபாணி, தண்டம் வச்சிருப்பார், கை எப்படி வச்சிருப்பார், இடுப்பில் வச்சிருப்பார், ரெண்டு கை இருக்கும், நாலு கை இருக்கும், ஆறு முகன். இதுதான் பொதுவாக நம்ம தரிசிக்கக்கூடிய முருகனுடைய திருவடிவம். ஆனால் இந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தை வேலப்பர் கோவிலில் இங்கே முருகப்பெருமானை தரிசிப்பது போன்ற திருக்காட்சி வேற எந்த ஒரு திருத்தலத்திலும் தரிசிக்க முடியாது.
அப்படின்னு ஒரு வித்தியாசமான திருக்கோலம், நம்ம எங்கேயுமே தரிசிக்க முடியாத திருக்காட்சி, என்ன திருக்காட்சி அப்படின்னு மனசில் ஒரு ஆர்வம் ஏற்படுகிறது அல்லவா? இந்த முருகப்பெருமான் எப்படி இருப்பாராம்? குழந்தை வேலப்பர். ஒரு குழந்தை. இந்த குழந்தை என்ன பண்ணும்? ஏதானு நம்ம ஒரு பொருளை கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு பொம்மையை கொடுத்தோம்னா குழந்தை கட்டிக்கும், அந்த பொம்மையை இறுக அணைச்சிக்கும். இந்த கோவிலில் கருவறையில் முருகப்பெருமான் எப்படி காணப்படுகிறார்னா, ஒரு மயில் தோகை விரித்து காணப்படுகின்ற மயில். அந்த மயிலோட கழுத்தை தனது இடது கையால் அணைத்தவாறு காணப்படுகிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு கற்சிலை, ஒரு சிலா விக்கிரகம், முருகப்பெருமானுடைய திரு விக்கிரகம், ஒரு மயிலு தோகை விரித்து ஆடுகின்ற மயில். அந்த மயிலோட கழுத்தை தனது இடக்கையால் இறுகி அணைத்தவாறு வலது கையை இடுப்பில் வைத்தவாறு காணப்படுகிறார் முருகப்பெருமான். இதை எங்கேயான தரிசனம் பண்ணிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப அரிது. இந்த முருகனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சர்ப்பமானது படம் விரித்தவாறு காணப்படும். அதில் எல்லா கோவில்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம், முருகனுக்கு பாம்பும் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் இந்த மயிலை பார்த்தீங்கன்னா தோகை விரிச்ச மாதிரி இருக்குமா. இந்த குழந்தை வேலப்பருடைய அவர் நிற்கிற அந்த பாங்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, நம்ம ஏறி போகிறோம் இல்லையா, படிக்கட்டு ஏறி தானே தரிசனம் பண்ண போகிறோம். அந்த படிக்கட்டை நோக்கி முருகப்பெருமான் பார்த்தவாறு காணப்படுவார். அதற்கு என்ன ஒரு விளக்கம் சொல்கிறாங்க ஆலயத்தில் அப்படின்னா, இந்த முருகப்பெருமானை நம்ம ஏதான ஒரு கோரிக்கைக்கு, ஒரு வேண்டுகோளுக்கு இந்த முருகப்பெருமான் கிட்ட நம்ம வச்சோம் அப்படின்னா, இந்த முருகப்பெருமான் அடுத்த வினாடியே நமது குறையை அகல்வதற்காக பறந்து வருவார், அடியெடுத்து வருவார், மயிலின் மேல் வருவார் என்று சொல்லப்படுகிறது. பக்தர்களுடைய குறைகளை களைவதற்காக இந்த முருகப்பெருமான் இப்படி ஒரு திருக்காட்சியை இந்த ஆலயத்திலே நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த கோவில் வந்து எப்படி கட்டினாங்க, எந்த காலத்தில் கட்டினாங்க? ரொம்ப பழமையான ஆலயம்னு நம்ம பார்த்தோம். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலுமே நம்ம வரலாற்றில் என்ன படிக்கிறோம்? ஏதேனும் ஒரு காலத்தில் அந்நியர்கள் ஆண்ட காலத்தில் அல்லது நாத்திகம் வலுவான கால காலத்தில் அந்த கோவிலுக்கு சில சேதங்கள் விளைந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுபோல் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் இருக்க ஒரு நல்ல கோவில் கிடையாது. சுமார் ஒரு தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மலைக்கு ஒரு அடிகளார், ஒரு சன்னியாசி, முருகானந்த அடிகளார்னு பேர். வள்ளலார் ஜோதி மண்டபம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனோடு தொடர்புடையவர். அவர் இந்த மலைக்கு வந்திருந்து ஒரு தவத்தில் ஈடுபட்டு தன்னை தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு நல்லாசிகள் புரிந்து அவர்களது வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மேம்பட வேண்டும் என்பதற்காக தனது அருளாசிகளை கொடுக்கிறார்.
அந்த சமயத்தில் பழனியில் லட்சுமணன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். லட்சுமணன் செட்டியார்னு பேர். இந்த சம்பவம் நடக்கிற போது அவருக்கு வயசு வந்து நாற்பத்தஞ்சு வயசு அவருக்கு. நாற்பத்தஞ்சு வயசு அவருக்கு. அவருக்கு பாருங்க, அந்த சமயத்தில் ஒரு பெரிய நோய் ஒன்று, ஒரு தொழு நோய் ஒன்று அவருக்கு. அந்த தொழுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். யாரு? லட்சுமணன் செட்டியார். எத்தனையோ மருந்துகள், எத்தனையோ வைத்திய முறைகள், எத்தனையோ சிகிச்சைகள் எல்லாவற்றையும் செய்து பார்த்தாகிவிட்டது. ஒரு வியாதின்னு வந்தாச்சுன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்? அந்த வியாதி உடனே குணமாகணுங்கிறதுக்காக நம்ம ஏதானும் ஒன்று பண்ணுவோம். ஒரு டாக்டர்கிட்ட போவோம், ஒரு வைத்திய சாலைக்கு போவோம். அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன எடுக்க முடியும்னு நம்ம பார்ப்போம். அதுபோல் பல விதத்தில் இவர் பண்ணி பார்க்குறார். யார்? லட்சுமணன் செட்டியாரோட குடும்பம் இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க, எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. அவருக்கு இருந்த தொழுநோய் குணமாகலை. குணமாகலைன்னா ஒரு என்ன சொல்கிறது, அவர் அடுத்து பிழைப்பாரா, எத்தனை காலம் வரைக்கும் அவர் இருப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக காணப்படுகிறது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த முருகானந்த அடிகளாரை பற்றி அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். இந்த மலையில் இருக்கிற குழந்தை வேலப்பரை பற்றி கேள்விப்படுகிறார்கள். இவர் இருக்கிறது பழனி. ஆஹா, இந்த திருத்தலத்திற்கு போகலாம், இந்த முருகானந்த அடிகளாரை பார்க்கலாம், அவரை பார்த்தாச்சு அப்படின்னா இந்த வியாதி நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அவங்களுக்கு தகவல் கிடைக்கிறது. உடனே என்ன பண்ணுறாங்க, குடும்பத்தில் இருக்கிற சொந்தக்காரங்கள்லாம் பேசுகிறாங்க. யார்? இந்த பழனி லட்சுமணன் செட்டியாருடைய உறவினர்கள் பேசுகிறார்கள். இவர் அங்கே கூட்டிகிட்டு போகலாம், இவர் அங்கே கூட்டிகிட்டு போனால் முருகானந்த அடிகளார் கொடுக்கக்கூடிய பிரசாதம், அதாவது திருநூறு தீர்த்தம், யார்? குழந்தை வேலப்பருக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தம், இதை கொடுத்தாச்சு அப்படின்னா சரியாகுங்கிற ஒரு தகவல் கிடைக்கிறது. ஒரு டோலின்னு சொல்லுவாங்க, அதில் உட்காத்தி வச்சு இந்த நாற்பத்தைந்து வயது நிரம்பிய இந்த லட்சுமணன் செட்டியாரை இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்த உடனே முருகானந்த அடிகளார் அவரை பார்க்கிறார். உடம்பு பார்த்தா தொழுநோயுடைய உச்சத்தில் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். குடும்பத்தில் யாருக்குமே நம்பிக்கை இல்லை, இவரால் பிழைக்க வைக்க முடியுமான்னு ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் பாருங்க, இந்த குடும்பத்தினர்கள் விவரங்களை சொல்ல அவர் சொல்றாராம், முருகானந்த அடிகளார் சொல்றாராம், இங்கே குழந்தை வேலப்பருக்கு கோவில் இல்லை, விக்கிரகம் இருக்கு, பல வருடங்களாக பல ஆயிரம் ஆண்டுகளாக வழிபாட்டில் இருந்து வருகிறது. ஆனால் இவருக்கு ஒரு கோவில் கட்டணும், இந்த கோவிலை நீங்கள் கட்டுங்க, அப்படின்னு சொல்றார் லட்சுமணன் செட்டியார்கிட்ட. லட்சுமணன் செட்டியார் படுத்த படுக்கையாக இருக்கார், தொழுநோயுடைய உச்சத்தில். அவரால் எந்திரிக்க முடியாது. அதனால தான் டோலியில் அவரை சுமந்து வந்திருக்கிறார்கள். இப்போ கோவிலை கட்டுங்கன்னு சொல்கிறார். லட்சுமணன் செட்டியார் யோசிக்கிறார், எப்படி கோவிலை கட்ட முடியும்? பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, வசதி இருக்கு, ஆனால் இவரால் எப்படி கட்ட முடியும்? இவரே படுத்த படுக்கையாக இருக்காரே. யோசிக்கிற போது சொல்கிறாராம், நீங்கள் கோவிலை கட்டுங்க, இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் ஆன பிறகு அன்றைய தினம் நடக்கக்கூடிய அன்னதானத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு, உணவு அருந்த அமர்ந்திருக்கின்ற பக்தர்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் நெய் பரிமாறுவீர்கள். நெய்யை நீங்கள் தான் எல்லாருக்கும் பரிமாற போகிறீங்க அப்படிங்கிறார். அப்படின்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். கும்பாபிஷேகம் ஆன பிறகு நம்ம உடம்பு சரியாயிடும், நம்மால் உணவு பரிமாற முடியும்னு சொல்கிறாரேன்னு லட்சுமணன் செட்டியார் யோசிக்கிறார். முருகானந்த அடிகளார் சொன்னது போல இந்த கோவில் திருப்பணியை எடுத்து செய்யலாமா, இந்த உடல்நிலை இப்படி காணப்படுகிறதுன்னு யோசிக்கிறார். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.